ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பொறுமையாக கேட்போம். தீங்கு புழுதியிலிருந்து உண்டாகிறது மில்லை, வருத்தம் மண்ணிலிருந்து முளைக்கிறதும் இல்லை. அக்கினி பொறிகள் மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். யோபு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனம். இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி தீங்கு புழுதியிலிருந்து உண்டாகிறதில்லை, வருத்தம் மண்ணிலிருந்து முளைக்கிறதும் இல்லை, அக்கினி பொறிகளைப் போல பறக்கிறது. மனுஷனுடைய வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். நாம் வருத்தங்களை அனுபவிக்க தான் பிறந்திருக்கோம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இன்றைய தேவனுடைய வார்த்தையை முழுமையாக பார்த்த கேட்ட உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you. God bless you. மறக்காமல் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார்.